Plastic surgery சொல்லி பார்த்தோன்னா we can start from தலையில் இருந்து கால் விரல் வரைக்கும். தலையில் கட்டி வந்திருக்கு, கட்டியை வந்து நார்மலாக எடுத்து மூட முடியல அப்படின்னா தலையிலேயே நகர்த்தி ஃப்ளாப்ஸ் போடுறது, இப்போ இந்த லிப்பை லிஃப்ட் பண்ணுறது, லிப்பை ப்ளம்ப் பண்ணுறது, face lifts, neck, breast. So few celebrities ஓப்பனாகவே ஒத்துட்டு போயிருக்காங்க, இந்த மாதிரி நான் வந்து ரைனோபிளாஸ்டி பண்ணியிருக்கேன், நான் இம்ப்ளான்ஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி. வெஸ்ட்டில் நிறைய சொல்லியிருக்காங்க. பட் இப்போவே இந்தியன் செலிப்ரிட்டிஸ், பாலிவுட்டில் இருக்கவங்க, இப்போ சில பேர் ஸ்ருதி ஹாசன்லாம் ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி.
அது ஒருத்தவங்களோட முகத்தை கூட அப்படியே வந்துட்டு இன்னொருத்தவங்களோட முகத்துக்கு வந்து ரிப்ளேஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சர்ஜரியுமே பிளாஸ்டிக் சர்ஜரியில வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது உண்மையா
சி ஃபேஸ் டிரான்ஸ்பிளான்ட்டுன்னு எடுத்துகிட்டு வரும்போது ஃபேஸ்லாம் வெறும் இந்த தோல் மட்டும் எடுத்து போடல, இந்த தோல்லேருந்து இதில் உள்ளே இருக்க அந்த ஸ்கெலிட்டல் இன்னும் அப்படியே தான் இருக்கும். பட் சாஃப்ட் டிஷ்யூ, அந்த ரத்த குழாய் எல்லாத்தையும் இப்போ பாசிபிளாக இருக்குது. பட் ஆனால் அது அவ்வளோ ஈஸியான ப்ரொசீஜர் கிடையாது. ஏன்னா ரொம்ப காம்ப்ளிகேட்டட், ஒரு ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் மாதிரி அது யூஸ்வலாக. ஸோ எனக்கு வர பேஷண்ட்ஸே அப்படி தான், மூக்கு இப்படி கொண்டு வர முடியுமா, நான் ஃபேஸ் ஆப்பில் இதை ட்ரை பண்ணேன், என் ஃபேஸில் இவ்வளோ ரிங்கிள்ஸ் இருக்குது, இது ரிங்கிள்ஸ் போனால் இப்படி இருக்குமா, ஃபேஸில் வந்து ஹேர் இவ்வளோ வளர்ந்தா இப்படி இருக்குமா, இதெல்லாம் கொண்டு வந்து காமிக்கும் போது பயங்கரமாக இருக்குது.
சார்? அது ஆப்ல இருக்கிறது ஒர்க் ஆகுமா உண்மையா?
அதுதான் சொல்கிறேன்.
Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கவங்க பிளாஸ்டிக் சர்ஜன் Dr. Charan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், thank you for having me. Yes, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன் சார். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பேசலாம் plastic surgery பற்றி.
சொல்லுங்கள். ம்
plastic surgery அப்படின்னு நாங்கள் கேட்ட உடனே எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வருது ஃபேஸில் வந்து plastic surgery பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருக்கோம். இதை தவிர்த்துட்டு பிளாஸ்டிக் சர்ஜரியில் என்னமான விஷயங்கள்லாம் இருக்கு?
ஸோ பிளாஸ்டிக் சர்ஜரின்னு சொல்லி பார்த்தோன்னா we can start from தலையில் இருந்து கால் விரல் வரைக்கும் என்ன பிரச்சனை இருந்தாலுமே எல்லாத்தையுமே டீல் பண்ணுவோம் யூஸ்வலாக. ஸோ தலையிலேருந்து ஃபார் எக்ஸாம்பிள் தலையில் ஒரு ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஓகே.
ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் இப்போ தலையில் ஏதாவது அடிபட்டிருக்கு, தலையில் கட்டி வந்திருக்கு.
ம்
ஸோ அதை கட்டி எடுத்து கட்டியை வந்து நார்மலாக எடுத்து மூட முடியல அப்படின்னா தலையிலேயே நகர்த்தி ஃப்ளாப்ஸ் போடுறது. அப்புறம் ஃபேஸில் பார்த்தீங்கன்னா ஃபேஸில் நிறைய plastic surgery கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ ரைனோபிளாஸ்டி, இப்போ இந்த லிப்பை லிஃப்ட் பண்ணுறது, லிப்பை ப்ளம்ப் பண்ணுறது, face lifts, neck, breast.
ஓகே.
So all over all over the body எல்லா இடத்துலையுமே பிளாஸ்டிக் சர்ஜனோட வேலை கண்டிப்பாக இருக்கும்.
ம்
ம்
ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு ஃபேஸ் தான்.
ம்
ஸோ எங்கே அந்த பிளாஸ்டிக் சர்ஜரின்ற வேர்டு வந்துட்டு நாங்கள் கேட்க ஆரம்பிச்சதே வந்துட்டு செலிப்ரிட்டிஸ் மூலமாக தான். ஸோ செலிப்ரிட்டிஸ் எல்லாருமே வந்து plastic surgery பண்ணியிருக்காங்க, அவங்க அது அதனால தான் அவங்களோட அழகு வந்து நல்லா கூடுது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க.
ம் ம் ம்
அது மித்தா உண்மையா?
எல்லாருமே வந்து பண்ணியிருக்காங்கன்றது இல்லை. But before we go about it, சரி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது எனக்கே வந்து இப்போ நான் இது இருக்குது, என் ஃபேஸ் இன்னும் அழகாக்கிக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா அதில் surgery பண்ணுறது தப்பே கிடையாது. So it is your wish and will எப்போவுமே. ஸோ ஒரு செலிப்ரிட்டிஸ் when அவங்களோட ஃபுல் இதுவே வந்து ஆக்குபேஷனே வந்து ஆன் கேமராவில் இருக்கும்போது அதை பெட்டராக்கி இருக்கணுன்றது கண்டிப்பாக இருக்க தான் செய்யும்.
ம்
ஃபியூ செலிப்ரிட்டிஸ் ஓப்பனாகவே ஒத்துட்டு போயிருக்காங்க, இந்த மாதிரி நான் வந்து ரைனோபிளாஸ்டி பண்ணியிருக்கேன், நான் இம்ப்ளான்ஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி.
ஓகே.
வெஸ்ட்டில் நிறைய சொல்லியிருக்காங்க.
ம்
பட் இப்போவே இந்தியன் செலிப்ரிட்டிஸ், பாலிவுட்டில் இருக்கவங்க, இப்போ சில பேர் ஸ்ருதி ஹாசன்லாம் ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி. இன்னும் சில பேர் வெளியில் சொல்ல மாட்டாங்க, but they've also done it. But ஆனால் அதை பற்றி நம்ம வந்து இவங்க பண்ணியிருக்காங்க பண்ணலையான்றது கிடையாது. பட் எஸ், Most of the people done. And நீங்கள் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் பாப்புலராக பார்த்தீங்கன்னா ரைனோபிளாஸ்டி தான் அவங்க பண்ணியிருப்பாங்க மோஸ்ட்லி.
ஓகே.
இப்போ நோஸை கொஞ்சம் ஷார்ப்பன் ஆக்குறது, அவங்க ஃபேஸ்க்கு ப்ரொபோஷ்னலாக கொண்டு வர்றது, அந்த மாதிரி.
ம்.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த நோஸ் எப்படி இது பண்ணுறது. பட் நோஸ்ன்ற பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம ரைனோபிளாஸ்டி எடுத்துக்கிட்டோன்னா நோஸ் சென்டரில் இருக்கிறதுனால ரிலேட்டிவாக எதுவும் பெருசாக மாற போகிறது கிடையாது. பட் உங்கள் ஃபேஸில் எப்படி லைட் உழுது, உங்களை எப்படி பர்சீவ் பண்ணுறாங்க, ஏன்னா நோஸ் சென்டரில் இருக்குல்ல, ஸோ அதனால் கொஞ்சம் ஃபேஸ் அப்பியரன்ஸ் டிஃபர் ஆகிற மாதிரி ஒரு மிராஜ் இருக்கும் கண்டிப்பாக Post surgery.
okay. Okay. So அந்த ஷார்ப்னஸ் கொண்டு வரது, இந்த சின் ஷார்ப்னஸ் கொண்டு வரது, இதெல்லாம் தவிர்த்துட்டு ஸ்கின் ப்ராப்ளம்ஸ்க்குலாம் பிளாஸ்டிக் சர்ஜரி வந்துட்டு
எஸ், ஸ்கின் ப்ராப்ளம்ஸ்னால் சரி ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஃபேஸ் ரொம்ப அப்படியே இறங்கி இருக்குது, அப்புறம் வந்து இதை லிஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு.
ஆ.
ஸோ லிஃப்ட் பண்ணுறதுக்கு இப்போ நான் சர்ஜிக்கலாகவும் பண்ணுவோம்.
ஓகே.
இப்போ த்ரெட்ஸ் பண்ணலாம், அது வந்து டெர்மட்டாலஜிஸ்ட்டும் பண்ணுவாங்க, பிளாஸ்டிக் சர்ஜன்ஸும் பண்ணுவாங்க.
ம்.
அப்புறம் ஃபில்லர்ஸ், போட்டாக்ஸ் பண்ணுவாங்க. மேஸாக ரொம்ப சர்ஜிக்கலாக போகணும் அப்படின்னு சொன்னால் ஃபேஸ் லிஃப்ட் வரைக்கும் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஃபேஸில் பண்ணுறது.
ஓகே.
அதே மாதிரி இப்போ பியர்டு இல்லை, பியர்டுக்கு நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறது, பியர்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம். ஸ்கார்ஸ் இருக்கும், ஸ்கார்ஸ் ரிவைஸ் பண்ணுறது, ஸ்கார்ஸ் பொசிஷன் மாற்றுறது, இது எல்லாமே பண்ணலாம்.
ஓகே. இன்னொரு ஒரு விஷயம் வந்துட்டு நம்ம வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே கேள்விப்பட்டிருப்போம்.
ம்
அதாவது ஒருத்தவங்களோட முகத்தை கூட அப்படியே வந்துட்டு இன்னொருத்தவங்களோட முகத்துக்கு வந்து ரிப்ளேஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சர்ஜரியுமே பிளாஸ்டிக் சர்ஜரியில வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம் ம் சி ஃபேஸ் டிரான்ஸ்பிளான்ட்டுன்னு எடுத்துகிட்டு வரும்போது ஃபேஸ்லாம் வெறும் இந்த தோல் மட்டும் எடுத்து போடல, இந்த தோல்லேருந்து இதில் உள்ளே இருக்க அந்த skeleton, part of the skeleton, skeletal இன்னும் அப்படியே தான் இருக்கும்.
அது உண்மையா? Okay.
பட் சாஃப்ட் டிஷ்யூ, அந்த ரத்த குழாய் எல்லாத்தையும் இப்போ பாசிபிளாக இருக்குது.
ம்.
பட் ஆனால் அது அவ்வளோ ஈஸியான ப்ரொசீஜர் கிடையாது.
ஓகே.
ஏன்னா ரொம்ப காம்ப்ளிகேட்டட், ஒரு ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் மாதிரி அது யூஸ்வலாக. ஸோ இந்த ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு என்னென்ன மருந்து மாத்திரை எல்லாம் கொடுக்கணுமோ, எப்படி இது பண்ணணுமோ, அதுக்கு ஏற்ற மாதிரி அது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ் அது. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் சென்டர்ஸ் தான் வந்து அந்த மாதிரி ஒரு இது பண்ணுறதுக்கு, ஃபேஸ் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு எக்யூப்டாகவே இருக்குது ஆக்சுவலி.
ஓகே.
ஸோ இந்தியாவில் அவ்வளோ பெருசாக இல்லை, அண்ட் அப்ராடில் கூட அவ்வளோ பெரிய இதுவாக இல்லை.
ஓகே.
ஃபேஸ் டிரான்ஸ்பிளான்ட் நடந்துகிட்ருக்கும், but not too much.
லிப்டன்ட்டுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா சார்?
Lip tint வந்து இப்போ நீங்கள் சொல்கிறது செமி பர்மனெண்ட் மேக்கப் தானே சொல்கிறீங்க.
ஆமா.
ஸோ லென் அது வந்து டிஃப்ரெண்ட் இது. ஸோ அதுவும் சில பேர் பண்ணுறாங்க, டெர்மட்டாலஜிஸ்ட் பண்ணுறாங்க இதெல்லாம் அந்த லிப் இது பண்ணுறது.
ஓகே.
But it's just a tattooing, அவ்வளோதான். ஸோ உங்கள் லிப்பில் வந்து ஒரு இது மாதிரி கொடுத்துட்டு அந்த டை எடுத்து அது இது பண்ணுவாங்க.
ஓகே.
டை இருக்க வரைக்கும், அப்சார்ப் ஆகிற வரைக்கும் you'll have that new shade. அது வந்ததுக்கப்புறம் தென் திருப்பி நீங்கள் பண்ண வேண்டியதாக இருக்கும். It's not permanent.
So cosmetic சர்ஜரியாக இருக்கட்டும், பிளாஸ்டிக் சர்ஜரியாக இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு நாங்கள் ஒரு டெவலப்மெண்ட்டாக தான் பார்க்குறோம். நிறைய டெவலப் ஆயிட்டுருக்கு.
ம்
இப்போ கரண்ட்டாக வந்துட்டு இந்தந்த விஷயங்கள்லாம் வந்து டெவலப் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரினா என்ன?
இப்போ அதான் இப்போ புதுசாக வந்து ஏஐல இப்போ ரோபோ வச்சுருக்காங்க. ஸோ ரோபாட்டிக்கில் வந்து சர்டன் பிளாஸ்டிக் சர்ஜரிஸ் இப்போ தான் ஸ்லோவாக பண்ணிகிட்டு இருக்காங்க, கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
ஓகே.
சரி, ஏன்னா எங்களுக்குன்றது இப்போ நியூ ஃபீல்டு ஆல்ரெடி. ஸோ இப்போ வர டெக்னிக்ஸே நாங்களே வந்து எவால்வ் பண்ணி தான் வந்துக்கிட்டே இருக்கோம்.
ம்.
ஸோ ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி இயர்ஸாக தான் இந்த ஃபீல்டு இது இருக்குது. ஸோ அந்த ஃபிஃப்டி சிக்ஸ்டி இயர்ஸாக நாங்களே வந்து ஓ இந்த டெக்னிக் இப்போ நம்மளுக்கு, ஏன்னா எல்லா டெக்னிக்ஸ் வேர்ல்ட்லேருந்து எடுத்து பண்ணும்போது இப்போ நானே surgery ஆரம்பிக்கும் போது ஸ்டார்டிங்கில் ஒரு விதமாக நான் பண்ணிகிட்ருப்பேன். But over period of time volume of cases increase ஆகும்போது அந்த டெக்னிக்கே நம்ம மாடிஃபை பண்ணிகிட்டே தான் வருவோம்.
ம்.
எல்லா சர்ஜன்ஸும் அப்படி தான் மாடிஃபை பண்ணி ஓ நம்மளுக்கு இந்த டெக்னிக் கரெக்டாக சூட் ஆகுதுன்னு சொல்லி எதுவுமே ஆன் டெக்ஸ்ட் புக்கில் என்ன இருக்கோ அது அப்படியே வந்து யாராலையும் யாரும் ரெப்ளிகேட் பண்ணி பண்ணுறது கிடையாது. எல்லாரும் அவங்கவுங்க மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க.
இப்போ நியூ டெக்னாலஜி வரும்போது அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஸ்கின் அனலைசர் இருக்குது.
ஓகே.
இப்போ ஸ்கின் எப்படி இருக்குன்றது ஏஐல பார்த்து இது பண்ணிக்கலாம். அண்ட் we also have இப்போது ஃபேஸில் வந்து இப்போ ரொம்ப நாளாக அந்த ரைனோபிளாஸ்டி பண்ணால் இது எப்படி சிமுலேட் ஆகும், நோஸ் எந்த லெவலுக்கு சின்னதாகும், எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் ஆல்ரெடி இப்போ இருக்குது இப்போ. ஸோ இப்போ நிறைய ஃபேஸ் ஆப், எனக்கு வர பேஷண்ட்ஸே அப்படி தான்.
ம்.
எனக்கு வந்து இந்த இதை பார்த்துட்டு என் மூக்கு இப்படி கொண்டு வர முடியுமா, நான் ஃபேஸ் ஆப்பில் இதை ட்ரை பண்ணேன், என் ஃபேஸில் எவ்வளோ ரிங்கிள்ஸ் இருக்குது, இது ரிங்கிள்ஸ் போனால் இப்படி இருக்குமா, ஃபேஸில் வந்து ஹேர் இவ்வளோ வளர்ந்தா எப்படி இருக்குமா, இதெல்லாம் கொண்டு வந்து காமிக்கும் போது பயங்கரமாகவே டெவலப் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ அவங்களோட பேஷண்ட் சைட்லேருந்து பயங்கர எஜுகேஷன் பயங்கரமாக இருக்குது.
சார், அது ஆப்ல இருக்கிறது வொர்க் ஆகுமா உண்மையா?
அதுதான் சொல்கிறேன். ஸோ அதுதான் அன்ரியலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷன். ஸோ அது ஆப்புன்றது computer on the this thing எல்லாமே பண்ண முடியும். பட் உங்களோட ஸ்கின், உங்களோட ஹீலிங், உங்களோட இது எவ்வளோ வருதுன்றது. ஸோ ஆப்லேருந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் கண்டிப்பாக மேட்ச் பண்ண முடியும். பட் அதை பேஷண்ட் அக்செப்ட் பண்ணிக்கணும். எனக்கு இதே தான் வேணும்னு சொல்லி வரும்போது தான் பிரச்சனையே வரும். ஓகே, எனக்கு வரும் இம்ப்ரூவ்மெண்ட் வரும்னு சொல்லும்போது சூப்பராக இருக்கும். பட் எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கிடையாது, எனக்கு இதை அப்படியே மேட்ச் பண்ணணும்னு சில பேர் வருவாங்க.
ஆமா.
அப்போ தான் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இவங்களை டீல் பண்ணி இது பண்ண வேண்டியதாக இருக்கும். அது ம்
ஸோ உங்களோட கெரியர்ல இந்த மாதிரி வந்துட்டு ஒரு வியர்டான கேஸ் இல்ல மறக்கவே முடியாத ஒரு கேஸ் ஏதாவது இருக்கா?
நிறைய வந்திருக்கு ஆக்சுவலி. ஒருத்தங்க வந்து ஆக்சுவலி ஒரு டாக்டர் தான் அவங்க. அவங்க வந்து எனக்கு ரைனோபிளாஸ்டி பண்ணணும் அப்படின்னாங்க. சரி ஓகே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் எனக்கு மேகா ஆகாஷ் மாதிரி தான் மூக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே.
ஒரு த்ரீ கன்சல்டேஷன்ஸ் ஃபோர் கன்சல்டேஷன்ஸ்லாம் பார்த்தோம். பார்த்துட்டு இது பெட்டர் ஆக்கலாம், இல்லை இல்லை எனக்கு எதுவுமே பெட்டராக என்கிட்ட எதுவுமே சொல்லாதீங்க, எனக்கு இந்த ஷேப்பில் அவங்களுக்கு எப்படி இருக்கோ அவங்க ஃபேஸ் தான் என் ஃபேஸு, அப்படியே மாற்றிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ ரொம்ப பர்டிகுலராக அவங்க வந்து கேட்டது இதான் ரொம்ப வினோதமான ஒரு ரிக்வெஸ்ட் அது actually.
Okay.
So that was very difficult அது ஆக்சுவலி. ஏன்னா அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் வாஸ் லைக் that. அந்த மாதிரி
அது அவுட்புட் ஏதாவது எப்படி?
அவுட்புட் ஆக்சுவலி அவங்க நல்லா இருந்தது, அது அது ஒரு பிரச்சனை கிடையாது. நல்ல வேளை நம்ம surgery பண்ணதுக்கப்புறம் they she like it okay. So அந்த லெவலுக்கு நோஸ் ஓரளவுக்கு மேட்ச் ஆயிடுச்சு.
okay. அதே மாதிரி ரிப்ளிகேட் பண்ணியாச்சா சார்?
அதே மாதிரி ரெப்ளிகேட் பண்ண ட்ரை பண்ணோம்.
ஓகே.
ஃபார்ச்சுனேட்லி அந்த இடத்துல ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்டேஜ் வந்துருச்சு. பட் ஏன்னா யார்கிட்டயுமே சொல்கிறேன், இப்போ எல்லா பேஷண்ட்ஸும் என்கிட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே சொல்கிறேன் செவன்ட்டி பர்சன்டேஜ் இம்ப்ரூவ் கிடைக்கும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கடவுள் கிட்ட தான் இருக்குது.
ஓகே.
இந்த தேர்ட்டி பர்சன்டேஜ் நான் விளாட மாட்டேன்.
ம்.
It is always with God. ஏன்னா we everybody has different healing times, everybody has அவங்களோட பிளட் சப்ளை எப்படி இருக்குது, அவங்க ஸ்கின் டோன் எப்படி இருக்குது.
okay.
ஏன்னா ஐ ட்ரெயின்ட் இன் யூரோப்பில் ட்ரெயின் பண்ணேன்.
ம்.
யூரோப்பில் ட்ரெயின் பண்ணும்போது இவ்வளோ பெரிய ஸ்கார் ஃபேஸ் லிஃப்ட் பண்ணுவோம்.
ம்.
ஆனால் ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு ஸ்காரே தெரியாது, மறைஞ்சே போயிடும். ஆனால் இப்போ என் கையில் ஒரு ஸ்கார் இருக்குது, இது வந்து மூணு வருஷம் ஆச்சு, இன்னும் இந்த ஸ்கார் அப்படியே இருக்குது.
ஓகே.
ஸோ இந்தியன் ஸ்கின் வேறு, யூரோப்பியன் ஸ்கின் வேறு.
ம்.
ஸோ அதனால் we have to understand நம்ம ஸ்கின்னோட லிமிடேஷன்ஸ் என்னன்றதை புரிஞ்சுட்டு அதான். ஸோ அதனால் இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வரும்போது so we try to do everything.
ம்.
இந்த யூரோப்லேருந்து வந்ததுனால ஓகே இது ட்ரை பண்ணலாம், அது ட்ரை பண்ணலாம். But then again we learn okay இது இப்படி வராது, இந்த ஸ்கார் இப்படி இருக்கும், இந்த ஸோ அது வர வர தென் இந்தியன் பேஷண்ட்ஸ்க்கு எப்படி வருதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாறி இது பண்ணிட்டோம்.
ஓகே. நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you so much.
Thank you so much. Thank you thank you.